அனைத்து பெண்களுக்குமான தாய் வீடு பெண்களின் சபரிமலை. நாம எல்லாருக்குமே பெண்களுக்கு சபரிமலைக்கு போகணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த புற்று வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செய்வினை கோளாறுகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான பகவதி பெண்களின் சபரிமலை. நாம எல்லாருக்குமே பெண்களுக்கு சபரிமலைக்கு போகணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். இப்போ கூட வந்து ஆண்கள் மட்டும்தான் போகணுமா, பெண்கள் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட் வரைக்கெல்லாம் போனாங்க இல்லையா? நான் போய் தான் தீருவேன், என்ன நடக்கும் அப்படின்னு எல்லாமே போனாங்க. ஒரு மார்க்கத்துல ஒன்றை பின்பற்றுகிறார்கள் என்றால் அதை நம்ம ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா பெண்களுக்கான சபரிமலைன்னு தான் ஒரு கோவில் இருக்கே. நம்ம கன்னியாகுமரியில பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பகவதி இருக்காங்க இல்லையா? அந்த பகவதியே நம்ம சபரிமலைக்கு போவதற்கு சமம். நாம தமிழ்நாட்டில இருந்து எவ்வளோ பேர் போறாங்க. இந்த உலகத்திலேயே இருமுடி கட்டிக்கிட்டு பெண்கள் போகக்கூடிய ஒரே கோவில் அப்படின்னா கன்னியாகுமரியில இருக்கிற மண்டைக்காடு பகவதி. மண்டைக்காடுன்னா நிறைய பேருக்கு வந்து ஐயோ அது மண்டை ஓடா, மாந்திரிகம் செய்வாங்களா அப்படின்லாம் தோணும். அது மந்தை காடுங்க. அந்த காலத்துல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால ஆடுகளையும் மாடுகளையும் மந்தை மந்தையாக மேய்க்கு வந்தாங்க அங்க. அதனால அந்த ஊருக்கு மந்தைக்காடு அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு அந்த கோயில்ல மிகப்பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம். நம்மள நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? எல்லா சக்கரங்களுக்கும் முதன்மையான சக்கரம் தாய் சக்கரம் அப்படின்னு சொன்னா அது ஸ்ரீ சக்கரம் தான். அந்த ஸ்ரீ சக்கரத்தை நமக்கு தந்த ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதால் அவரை பின்பற்றக்கூடிய ஒரு சித்தர் அந்த இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணதுனால அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய புற்று வந்துருச்சு. அந்த புற்று இன்றைக்கு 16 அடியா இருக்குங்க. அதுதான் அந்த புற்று தான் இன்றைக்கு அம்மனா இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த புற்று வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே மிக பிரம்மாண்டமா இருக்குங்க. நீங்க கிட்ட போய் நின்னீங்கன்னா அப்படியே மிக பிரம்மாண்டமான ஒரு உருவம், ஒரு புற்றின் மேல் ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க போட்டுட்டு மிக கம்பீரமாக ராஜ கம்பீரத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாய் கோயில். அனைத்து பெண்களுக்குமான தாய் வீடு. நாம இருமுடி கட்டிக்கிட்டு போறோம் அப்படின்னா அந்த ஒரே கோவில் மண்டைக்காடு பகவதி தாங்க குளச்சல்ல. அந்த கோவில்ல ஒரு பூஜை நடக்கும். அதுக்கு ஒடுக்கு பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 நாள் நடக்கக்கூடிய அந்த பூஜையில சில நாட்கள் மிகவும் விசேஷமாக பூஜை நடக்கும். அப்போ குழந்தைகளை சேர்க்க மாட்டாங்க, இரவில் நடக்கக்கூடியது.
வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்க. நிறைய அமானுஷ்யங்கள் இருக்கும். சாப்பாடை எடுத்து மேல அடிப்பாங்க. ஓ, இன்றைக்கும் இந்த விஞ்ஞான உலகமும் அறிவியல் உலகமும் அசந்து பார்க்கக்கூடிய அமானுஷ்யங்கள் நிறைந்ததுங்க மண்டைக்காடு பகவதி. அங்க ஸ்தல விருட்சம் வேப்ப மரம், 2 மரம் இருக்கும். ஆனா இந்த கோவிலுக்கான ஸ்தல விருட்சம் அப்படின்னா வேப்ப மரம் மட்டும்தான். வேண்டியதை வேண்டியவாறு விரும்பியதை அப்படியே தரக்கூடியவள் மண்டைக்காடு பகவதி. அவ பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டா. இந்த குழந்தை இதை கேட்குது, அதை அப்படியே கொடுக்கணும்னு நினைப்பாள தவிர அவ இவங்களுக்கு இது வேணுமா வேணாவான்னு யோசிக்காமல் தருபவள். ஏன்னா அந்த இடம் ஆதிசங்கர பகவத் பாதாளால் அவருடைய அற்புதமான அனைத்து கீர்த்திகளும் பெற்ற சித்தரால் வடிவமைக்கப்பட்டு அவருக்கும் ஜீவசமாதி பக்கத்திலே தாங்க இருக்கு. அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதமும் மிக அற்புதமான ஒரு பிரசாதமும் இருக்கும். வாய்ப்பு உள்ளவங்க போயிட்டு வாங்க. எப்பேற்பட்ட மாந்திரிகம், பில்லி சூன்யம், செய்வினை நமக்கு செய்திருந்தாலும் அந்த கோவில்ல நீங்க ஒரு முறை போயிட்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் அமைதியா எந்த வேண்டுதலும் எந்த பிரார்த்தனையும் எதுவும் இல்லாமல், குறிப்பா போனை நோண்டாம போனை பார்க்காம ஒரு 2 மணி நேரம் அந்த கோவில்ல இருந்துட்டு வந்தீங்கன்னா செய்வினை கோளாறுகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான பகவதி மண்டைக்காடு பகவதி. தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றதை விட இருக்கக்கூடிய எல்லா அம்மன் கோவிலிலும் மிக அற்புதமான பகவதி கோவில் அப்படின்னா மண்டைக்காடு பகவதி கோவில். நம்மள நிறைய பேர் பாருங்களேன், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்போம். ஆனா நிறைய பேர் நம்ம மேல பொறாமப்படுவாங்க. நமக்கு கண் திருஷ்டி இருக்குதானே தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். சரி, நம்ம என்ன பண்ணோம், எல்லாருக்கும் நல்லது தானே செய்யறோம், நமக்கு யாரு கண் திருஷ்டி வைப்பாங்க அப்படின்னு தோணும். ஆனா அது நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் தோல்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். 2 மாசம் பிஸ்னஸ் நல்லா போகும், திடீர்னு ஒரு சறுக்கல் வரும். குழந்தைங்க நல்லா இருக்கும், திடீர்னு அடிபடும். நாம நல்லா இருந்துட்டு இருப்போம், திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடும். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியிலிருந்தும் மற்றவர்களின் பொறாமையிலிருந்தும் நாம தப்பிக்கணும் அப்படின்னா மண்டைக்காடு பகவதி தாங்க. பௌர்ணமி அன்று நீங்க மண்டைக்காடு பகவதி, தமிழ்நாட்டுல குளச்சல் கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதி. ஏன் நம்ம இவ்வளோ ஸ்பெசிஃபிக்கா சொல்றோம்னா, இன்னொரு மண்டைக்காடு பகவதி அங்க ஒரு சின்ன கோவில் இருக்கு கன்னியாகுமரியில. குளச்சல்ல இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதியை பௌர்ணமி அன்று தரிசனம் செய்தால் நிச்சயமாக அனைத்து கண் திருஷ்டியிலிருந்து நம்மளால வெளியே வர முடியுங்க. ஏன் பௌர்ணமிக்கு விசேஷம் அப்படின்னா, இந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ண மார்த்தாண்ட மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரு தான் வந்து அவருக்கு ஒரு நோய் வரும்பொழுது இங்க காப்பாத்தினதாக ஒரு ஐதீகம்.
பௌர்ணமியுடன் சம்பந்தப்பட்டதால் இன்றைக்கும் நோய் தீர்வதற்கும் கண் திருஷ்டி போறதுக்கும் இந்த கோவிலில் பௌர்ணமி அன்று நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு அப்பம் நெய்வேத்தியம் அங்கே கிடைக்கிறதையும் சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரத்துல உங்களுடைய வேண்டுதலை வைத்து விட்டு வந்தால் நிச்சயம் மண்டைக்காடு பகவதி நிறைவேற்றி தருவாள். இந்த அருமையான வாய்ப்பை தந்தருள் இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.